வணக்கம் மக்களே. கடவுள் இந்த உலகத்தில் ஆண் பெண் என்ற இரண்டு பாலினத்தை உருவாக்கியிருக்காரு. அப்புறம் எப்படி மூன்றாம் பாலினத்தை சேர்ந்தவங்களான திருநங்கைகளும் திருநம்பிகளும் எப்படி உருவாகுறாங்க என்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்கும். சரி வாங்க அதை பற்றி பார்க்கலாம். அறிவியல் படி பார்த்தோம்னா பொதுவாக ஒரு மனிதருக்கு நாற்பத்தாறு குரோமோசோங்கள் உடலில் இருக்குங்க. ஒவ்வொரு குரோமோசோங்களும் இரண்டு ஜோடிகளாக இருக்கும். ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோங்களும் பெண்களுக்கு இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோங்களாகவும் இருக்கும். இந்த இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோங்களில் இருபத்தி மூணாவது ஜோடி குரோமோசோங்கள் மட்டும் ஒரு மனிதரை ஆணா பெண்ணா என்பதை தீர்மானிக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ் எக்ஸ் குரோமோசோங்களாக இருபத்தி மூணாவது ஜோடியில் உருவாகும். அதே ஆண்களுக்கு இருபத்தி மூணாவது ஜோடி குரோமோசோங்களில் எக்ஸ் ஒய் குரோமோசோங்களாக உருவாகும். இதில் எப்படி மூன்றாம் பாலினத்தவராக திருநங்கைகளும் திருநம்பிகளும் உருவாகுறாங்கன்னா, ஒரு ஆணுக்கு உள்ள எக்ஸ் ஒய் குரோமோசோமில் எக்ஸ்எஸ் குரோமோசோமாக மாறுபட்டிருந்தா அந்த ஆண் உடம்புல பெண்களோட குரோமோசோம்கள் ஒன்றிணைஞ்சு ஒரு ஆணை பெண்ணாக மாற்றுது. இவங்கள தான் திருநங்கைகள்னு சொல்கிறோம். அதே ஒரு பெண்ணோட உடம்புல எக்ஸ்எக்ஸ் குரோமோசோம்களுக்கு பதிலாக எக்ஸ்ஒய் குரோமோசோம்கள் மாறுபட்டிருந்தா ஒரு பெண் ஆணாக மாறுறாங்க. இவங்கள தான் திருநம்பிகள்னு சொல்கிறோம். இதெல்லாம் ஏன் நான் இப்போ சொல்கிறேன்னா, நம்ம ஊரில் திருநங்கைகளை கேவலமாக நடத்துகிறாங்க, திட்டுறாங்க. இதில் ஒன்றும் அவங்க தப்பு இல்லை, எல்லாம் அறிவியல் மாற்றம் தான். நீங்கள் திருநங்கைகளுக்கு மரியாதைலாம் கொடுக்க வேணாம், சக மனிதர்களை மட்டும் பாருங்கள், அதுவே அவங்களுக்கு போதும். திருநங்கைகளை அவங்க வீட்டிலேயே உதறி தள்ளிட்டாங்க. வேறு வழி இல்லாமல் தான் அவங்க இந்த தொழிலில் ஈடுபடுறாங்க. நம்ம ஊரில் படித்தவங்களுக்கே வேலை தர மாட்டுறாங்க. இதில் எப்படி திருநங்கைகள் கொடுப்பாங்க? அப்புறம் என்ன பண்ணுவாங்க அவங்க வாழ்க்கையை நடத்த? வேறு வழி இல்லாமல் தான் செல்கிறாங்க. தயவு செஞ்சு மக்களே இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.